ஹலோ ஆல், இன்னைக்கு வந்து நம்ம வெயிட் லாஸ் ரெசிபியில், வெயிட் லாஸ் ஹெல்த்தி ரெசிபியில் நம்ம ராகி, அதாவது கேழ்வரகை வச்சு ஒரு ஹெல்த்தி ரெசிபி பண்ண போகிறோம். கேழ்வரகு கூழ், கேழ்வரகு கூழ் பண்ண போகிறோம், ராகி கூழ். அதாவது இதில் அது பண்ணுறதுக்கு முன்னாடி அதனுடைய ஃபஸ்ட்டு பெனிஃபிட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த கேழ்வரகு பார்த்திங்கன்னா கருஞ்சிவப்பு நிறக்கூறு இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டியே. இந்த கருஞ்சிவப்பு கூரை வந்து நம்மளால் எவ்வளோ ஹார்டாக இருக்கும், அதை பிரிக்கவே முடியாது. அதனால நம்மளுக்கு இதில் இருக்கிற சத்து ஃபுல்லாக நம்மளுக்கு போய் சேர்ந்துரும். நீங்கள் வந்து இதை ப்ராசஸ் பண்ணி பாலிஷ் பண்ணிலாம் ட்ரை பண்ணி அதை எடுத்துலாம் யூஸ் பண்ணக்கூடாது. மேக்ஸிமம் இதை வந்து இந்த கருஞ்சிவப்பு பிரிக்கவே முடியாததை மாவு அந்த மாதிரி ஃபார்மில் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ஃபுல்லாக நம்மளுக்கு அதோடைய சத்து ஃபுல்லாக நம்மளுக்கு சேர்ந்துரும். இது குழந்தைகள், பெரியவர்கள் எல்லாருமே, டயபெட்டிக் பேஷண்ட், ஹார்ட் பேஷண்ட் எல்லாருமே சேஃபாக கன்சியூம் பண்ணலாம். இந்த கேழ்வரகுக்கு பேர் வந்து ஃபிங்கர் மில்லட். இது ஒரு சிறுதானியத்தில் ஒரு வகை. ஆரியம் அப்படின்னு தமிழில் சொல்லுவோம், இங்கிலீஷில் ஃபிங்கர் மில்லட்னு சொல்லுவோம். ஸோ இதை வந்து டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸில் சாப்பிட்லாங்க. புட்டு, கூழ், தோசை, ராகி உருண்டை, அடை பண்ணி, அதாவது அடை பண்ணி சாப்பிட்லாம். ராகி உருண்டை, அதாவது கருப்பட்டியோட சேர்த்து ராகி உருண்டை மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். தோசை இதோட உளுந்து சேர்த்து அரைச்சி தோசையாக பண்ணி சாப்பிடலாம். அது மாதிரி நிறைய ஃபார்ம்ஸில் சாப்பிட்லாம். நான் ஒரு ஒரு ரெசிபியாக போடுறேன். இன்றைக்கி நம்ம வந்து கேழ்வரகு கூழ் தான் பண்ண போகிறோம். இதில் என்னெல்லாம் சத்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ் யூஷுவல் கார்போஹைட்ரேட்ஸ், ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. அதை தவிர சப்ளிமெண்ட்ஸ், கனிமன்கள், விட்டமின்ஸ் நிறையா இருக்குது. இதில் வந்து லோ கிளைசமிக் இண்டெக்ஸ், அதாவது சர்க்கரையை சர்ன்னு ஏற்றாது. ஹையாக சாப்பிட்ட உடனே சர்ன்னு ஏறினாதான் சுகர் பேஷண்ட்ஸுக்கு ஆபத்து. ஆனால் இதில் வந்து லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதுனால, அந்த மாதிரி உணவுங்கிறதுனால இதை சேஃபாக எல்லாரும் சாப்பிடலாம். சுகர் பேஷண்ட்ஸ் கூட சாப்பிடலாம். அது மாதிரி இது வந்து ஸ்மால் வெசலை வந்து டேமேஜ் பண்ணாது. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா இதை ரெகுலராக இன்டேக் பண்ணும்போது கேன்சர் எல்லாம் ப்ரிவெண்ட் பண்ணும், கான்ஸ்டிபேஷன் வராது. கண்ணில் கேட்ராக்ட்னு சொல்லுவோம் இல்லையா, இதை ரெகுலராக இன்டேக் பண்ணுறவங்களுக்கு கேட்ராக்ட் வராது. அப்புறம் இதில் மெயினாக இதில் எல்லா சிறுதானியங்கள் எல்லாத்தையும் விட இதில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குங்க. அதனால் வந்து இது போன்ஸ்க்கு ரொம்ப நல்லது. வெயிட் லாஸுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக வெயிட் லாஸ் பண்ணுறதுக்குரிய ரெசிபி இது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஃபைபர், நார்ச்சத்து அதிகம். அதனால் வந்து இது வந்து நார்ச்சத்து அதிகம், அதனால் கான்ஸ்டிபேஷன், டைஜஷன்லாம் ஈஸியாக நடக்கும். Iron, rich source of iron இருக்குது இதில். ரைஸை விட இதில் அயர்ன் ஜாஸ்தி. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையா இருக்குது. அதாவது பாலிஃபினால்ங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்லாம் நிறையா இருக்கிறதுனால ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது கேன்சர் எல்லாம் தடுக்கக்கூடியது, ஏஜிங் முதுமையை தடுக்கக்கூடியது, இது தள்ளி போடக்கூடியது. ஆன்டி டயாபட்டிக், அதாவது ஆன்டி டயபட்டோஜெனிக்னு சொல்லுவோம். அதாவது சுகரை வந்து சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் சேஃபாக இதை கன்சியூம் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி சுகர் வந்து சாப்பிட்ட உணவுல அதிகமாக டக்குன்னு ஏறுற உணவை சாப்பிடும்போது தான், ஹை கிளைசமிக்காக இருக்கிற இதை சாப்பிடும்பொழுது தான் சுகர் பேஷண்ட்ஸுக்கு சேஃப் கிடையாது, அது சாப்பிடக்கூடாது. இது லோ கிளைசமிக் இண்டெக்ஸாக இருக்கிறதுனால நம்ம பாடியில் சுகர் லெவலை ஸ்லோவாக தான் ஏற்றும். நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால சுகர் குறைக்கும், அப்சார்ப்ஷன் வந்து டிலேவாகி நடக்கும். அதனால வயிறு வந்து நம்மளுக்கு ஃபுல்ஃபில்லிங்காக இருக்கும், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வராது. சில்ட்ரன்ஸ்லேருந்து எல்லாருமே இதை வந்து சேஃபாக சாப்பிடலாம். ஆனால் அளவுக்கு மீறினா எதுவுமே நஞ்சு, எல்லாமே வந்து அளவாக தான் சாப்பிடணும். எந்த சிறுதானியமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலுங்க, எந்த ஃபுட்டாக இருந்தாலும் அளவாக சாப்பிடணும். இதில் இருக்கிற சத்துக்கள்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த கேப்பங்கூழ் இப்போ எப்படி பண்ணணும் அப்படின்னா, நான் வந்து இந்த கேழ்வரகை வந்து வாணலியில் ஒரு சும்மா ஒரு வறுத்துட்டு, ஏன்னா அந்த வாசனை இருந்தால் நல்லாயிருக்கும் வறுத்தா. அது ரொம்ப நேரம்லாம் வறுக்க வேண்டாம், கொஞ்சம் வறுத்துட்டு மாவாக பொடி பண்ணி வச்சுருக்கேன். கேழ்வரகு மாவும் கிடைக்கிறது அப்படியும் யூஸ் பண்ணலாம். நான் இப்படி பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மாவை வந்து என்ன பண்ண போகிறோம்னா, 3 டம்ளர் தண்ணியை முதல்ல பாயில் பண்ணிக்கணும். பாயில் பண்ணிவிட்டு அதில் உப்பு போட்டு பாயில் பண்ணோன்னே இந்த மாவை போட போகிறோம். இப்போ உங்களுக்கு காட்டுறேன். அதை பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வந்து 3 டம்ளர் தண்ணி வச்சு பாயில் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் உப்பு போடுறோம். இது பாயில் ஆன உடனே உங்களுக்கு இந்த மாவை எப்படி அதில் கலக்கிறதுன்னு காட்டுறேன். அங்கே தண்ணி நம்மளுக்கு உப்பு போட்டு கொதிச்சுட்டு இருக்கு. அதுக்குள்ளே இந்த மாவை வந்து சும்மா அப்படியே நம்ம கொட்டாமல் முதல்ல ஒரு சும்மா ஒரு கொஞ்சமாக தண்ணியில் கலக்கி வச்சுட்டோம்னா கட்டி தட்டாமல் இருக்கும். அப்புறம் நம்ம அதில் சேர்க்கும் போது ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. மாவை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு கலக்கிக்கலாம். அப்புறம் அந்த தண்ணி கொதிச்சோன்னே அதில் போட்டு கலர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். தண்ணி கொதிக்கட்டும், அப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். இதை இப்போ கலக்கி வச்சுருக்கோம். நம்மளுக்கு வந்து தண்ணி நல்லா கொதிச்சிருது. இப்போ இந்த ராகி கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சுட்டு இந்த ராகி கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா கேழ்வரகை, அதை இதில் போட போகிறோம். இதை வந்து மெயினாக என்னென்னா, இதை நீங்கள் கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணுங்க, இல்லைன்னா கட்டி தட்டிடும். ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே கிளறணும். அது ஏன்னா நல்லா வேகணும். அது கொஞ்சம் ஒரு 10-15 நிமிஷம் நல்லா கிளறுவோம். அப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேழ்வரகு நம்ம கிளறிட்டு இருந்தோம் இல்லையா, இந்த பதம் காமிங்க பதம். இந்த பதத்தில் நம்ம அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 10-15 நிமிஷம் இருந்தால் போதுங்க. இதை இப்போ எடுத்து வச்சுட்டு ஆறினோடனே மூடி வச்சிடணுங்க. இது நைட்டு ஃபுல்லாக ஃபெர்மெண்ட் ஆகணும். ஆக்சுவலாக இது அப்படியே குடிக்கவும் செய்யலாம். ஆனால் அதை விட பெனிஃபிட்ஸ் வந்து இதை ஃபெர்மெண்ட் ஆக்கினா தான் நம்மளுக்கு இன்னும் அதிக ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஸோ அதனால் இதை ஆற வச்சுட்டு இதை ஆறின உடனே மூடி போட்டு வச்சுட்டோம்னா நைட்டு ஃபுல்லாக இது ஃபெர்மெண்ட் ஆகிடும். அப்புறம் மார்னிங் இதை எப்படி ராகி கூழ், கேழ்வரகு கூழ் எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். நைட்டு ஃபுல்லாக நம்ம ஃபெர்மெண்ட் பண்ண வச்சுருந்த கேழ்வரகு கூழ் ரெடியாகிடுது. இப்போ அதில் நம்ம மோர் ஊற்ற போகிறோம்.
மோரும் கொத்தமல்லியும் தான் போட போகிறேன். நீங்கள் வேணும்னா வெங்காயம் போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் வெங்காயம் போடல, சின்ன வெங்காயம் வேணால் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் அண்ட் உடம்புக்கும் நல்லது. இப்போ அதில் அந்த மோரை ஊற்றி கலக்கணும். நான் கலக்கிட்டு இதையும் போட்டுடலாம். கொத்தமல்லியும் போட்டுட்டு இது ஃபெர்மெண்ட் ஆகிருக்கு ஃபுல்லாக, அதனால் ரொம்ப சத்து ஜாஸ்தியாக இருக்கும் நம்மளுக்கு கிடைக்கும். இதில் குளிர்ச்சியும் கூட இந்த மாதிரி கேழ்வரகு கூழ்லாம் சாப்பிடும்போது. கொத்தமல்லியும் போட்டுடலாம். சர்வ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண போகிறோம். உங்களுக்கு சர்வ் பண்ணிட்டு காட்டுறேன் நான். இப்போ நம்ம கேழ்வரகு கூழ் ரெடி ஆகிடுது. இதை வந்து நான் மாங்காயோட நான் உப்பு காரம்லாம் போடாமல் அப்படியே வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் உப்பு காரம் போட்டுக்கலாம். வெறுமனே சாப்பிட்டாலே நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான குளிர்ச்சியான நல்லா excellent weight loss recipe, healthy weight loss recipe கேழ்வரகு கூழ். நீங்களும் இதை வந்து உங்கள் டயட்டில் அடிக்கடி சேர்த்துக்கோங்க. Happy cooking, healthy eating. Thank you.